Hi friends, welcome to Blueberries Kitchen. Blueberries கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிம்பிளான ஒரு சுக்கா ரெசிபி தாங்க. சிக்கனை வச்சுட்டு தான் இன்றைக்கி நம்ம சுக்கா பண்ண போகிறோம். நான் இப்போ சிக்கன் 300 கிராம் எடுத்திருக்கேன். அங்கே நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பேன் சூடாயிடுச்சுங்க. இல்லை கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி எண்ணெயில் தான் பண்ணுறேன். நீங்கள் வேணுன்னா நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெயும் கொஞ்சம் நெய்யும் வேணால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி எண்ணெயில் தான் பண்ணுறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கறிவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய். இப்போ ஒரு பெரிய வெங்காயம் நான் சேர்த்துக்கிறேன். நிகழமாக வெட்டி வச்சுருக்கேன். வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ அதை கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். நமக்கு இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கி இருக்குங்க. இப்போ இதில் தக்காளியும் சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போடணும், சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் இல்லை 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளியும் கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கிறோம் நம்ம. இப்போ தக்காளி வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்திருக்குங்க. இப்போ இதில் நம்ம சிக்கனை சேர்த்துக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் தயிர் சேர்க்கிறேங்க. இப்போ உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறோங்க சிக்கனுக்கு. சிக்கனை ஓரளவுக்கு வதக்கி எடுத்தாச்சுங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் நம்ம மூடி போட்டு வதக்கிக்கிடுவோம். சிக்கன்லேருந்து ஏற்கனவே தண்ணி விடும் மூடி போட்டு வதக்கும் போதே. அதுக்கப்புறம் நம்ம காலைன்னா வேணால் நம்ம தண்ணி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இடையிலேயே நம்ம திறந்து கிண்டி கொடுத்துக்கணுங்க. இன்னும் அடி பிடிக்க சான்ஸ் இருக்குது. அதுதான் மறுபடியும் கொஞ்ச நேரம் மூடி போட்டு வேக வச்சுக்கிடுவோங்க. இப்போ சிக்கன்லாம் ஓரளவுக்கு வதங்கி வந்திருக்குங்க. இப்போ இதில் நம்ம மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். மல்லிப்பொடி 1 1/2 ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடிங்க. உங்கள் மிளகா பொடியோட உரப்பு தக்கன நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சப்பொடி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இப்போ இதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குறோங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்து சிக்கனை வதக்கி எடுத்துக்கிடுவாங்க. கொஞ்சமாக போதும், ரொம்பவும் வேண்டாம். அந்த மசாலா வாசனையும் நல்லா போய் கிடைக்கும். அதுதான் பாருங்கள், நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு உரப்பும் பார்த்துக்கிடுவோம். உப்பு உரப்பும் கரெக்டாக இருக்குங்க. இதை இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் மறுபடியும் குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இடையில திறந்து பார்த்துக்கணுங்க. பாருங்கள், நான் ஊற்றின தண்ணியெல்லாம் வற்றி சைடுலலாம் எண்ணெய் நல்லா தெளிஞ்சு வந்திருக்குங்க. பாருங்கள், எண்ணெய் விட்டுருக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை அமுத்திக்கலாம். சுக்கா ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை அமுத்துறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சமாக பெப்பர் பவுட்ரு தூவிக்கலாங்க. அப்புறம் கொஞ்சம் மல்லி இலை. அவ்வளோதாங்க. இப்போ அருமையான சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளூபெரிஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.